எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முப்பது, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டு. இப்போ நம்ம பார்க்குற ரோடு தான் main road, Mayiladuthurai to Sirkazhi main road. அந்த மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. சதுரடி எண்ணூறுரூவா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. பைபாஸ் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டு தான். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நத்தம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் முழையூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. D T C P RERA approved plot. E B service லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. வீடும் ரெண்டுலேருந்து மூணு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். பஸ் ஸ்டாப்பும் பக்கத்தில் இருக்குது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.